ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, காலையில் சாப்பிட போய்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஏன் முகத்தை மூடிட்டியா? தெரியக்கூடாதா?
முட்டைக்கறி முட்டை.
அப்படியே வெளிநாட்டு வாழ் டிரைவர்கள், அதாவது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள், முக்கியமாக வீட்டு டிரைவரு, அதுக்கப்புறம் கம்பெனி டிரைவர்களுக்கெலாம் வந்து காலையில் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்காது. கம்பெனியிலேருந்து பக்கத்தில் வேலை பார்க்குற இடத்துல பக்கத்தில் ஹோட்டல் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இங்கே வந்து மேக்ஸிமம் வீட்டு டிரைவர் வந்து எப்படின்னா சாப்பிட்றது வந்து காலை சாப்பாடுங்கிறது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நிறையா பேர் வந்து வீட்டு ரூமில் வந்துட்டு காலையில் சாப்பிட மாட்டாங்க. வெறும் டீ இதோட முடிச்சுக்கிடுவாங்க ஒரு சில பேர் சாப்பாடு. எப்பயாவது ஒரு நாள் இந்த லீவு டயத்தில் வெள்ளிக்கிழமையில இங்கே போய் ஹோட்டலில் சாப்பிட்ற பழக்கங்கள் இருக்குது. ஆமாம், அந்த மாதிரி தான் வந்து நாங்களும் போய் ஹோட்டலில் சாப்பிட போகிறோம். அந்த ஹோட்டலுக்கு பேர் என்ன அப்படின்னா welcome restaurant. ரியாத்தில் வேலை பார்க்குற ஹவுஸ் டிரைவரு,
ரியாத்துல இல்ல, பத்தல.
இல்லை ரியாத்து எக்ஸிட் 10, 8, 9 இப்படி தமிழ் ஆட்கள் அந்த ருசி கண்டவர்களுக்கெல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியும் இந்த ஹோட்டல், welcome hotel.
Hindi, Pakistani, Masri.
ஆமாம், இதில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த welcome ஹோட்டல்கார் ஓனர் வந்து ராமநாதபுரத்துக்காரரு, நம்ம ஊர்க்காரரு. ஆமாம். ரெண்டாவது அங்கே ஹோட்டலில் சிறப்பு அம்சம் என்னென்னா, மற்ற ஹோட்டல்களுக்கு போனீங்கன்னா இப்போ புரோட்டா வாங்குறோம் அப்படின்னா புரோட்டா மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சால்னா வந்து காசு.
சீட் பெல்ட் போடாம இருக்காங்க.
அது போக குடிக்கிற தண்ணிக்கு கூட காசு. ஆனால் இங்கே மட்டும்தான் அன்லிமிட்டட் தண்ணி தண்ணி தண்ணியும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
அன்லிமிட்டெடு. பரோட்டாவே வச்சுதான் சுடு தண்ணி வாங்க வைப்பாங்க.
சுடு தண்ணி முதற்கொண்டு இருக்கும். அது போக சட்னி சால்னா, அதாவது ஒரு புரோட்டா இருக்கு அப்படின்னா சட்னி இது சால்னா மட்டும் கொடுக்க மாட்டாங்க.
என்ன மனுஷன். சட்னி, சாம்பார்,
சட்னி, சால்னா, சாம்பார், தக்காளி சட்னி, அப்புறம் புதினா சட்னி, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, இப்படி அறுசுவை உணவும் வந்து அங்கே நடனம் ஆடும்.
புதினா சட்னி. நம்ம ஊர்ல கூட அவ்வளோ தர மாட்டாங்க.
அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு welcome hotel வந்து சிறப்பான ஒரு ஹோட்டல். கூட்டம் அள்ளும். இப்போ பாருங்க, உங்களுக்கு போயிட்டு வீடியோ போடுறேன்.
அப்படி இருக்கும் கூட்டம். ஆமாம், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல்கள்லாம் நிறைய இருக்கத்தான் செய்யுது. ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம அந்த welcome ஹோட்டலில் கூட்டம் வந்து என்றைக்குமே குறையாது. ஆமாம், என்ன ஒரு காரியம்னா இப்போ முதல்ல சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வந்து தண்ணி, சால்னா, சட்னி, சாம்பார் எல்லாமே வந்து உங்களுக்கு அதோடு சேர்த்து கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு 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 வீட்டு டிரைவர் இருக்காப்புல, குறைவான சம்பளம், ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு நினைக்கிறாப்புல அப்படின்னா, இப்போ மற்ற ஹோட்டலுக்கு போனீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு 2 ரியால் பரோட்டா, ஒரு 4 பரோட்டா கொடுப்பாங்க. அதுக்கு வந்து சால்னா தொட்டுக்கிறதுக்கு வந்து தனியாக அதுக்கு 3 ரியால் கொடுத்து நம்ம காசு வாங்கணும். அப்போ 5 ரியால் ஆகி போகும். ஆனால் இப்போ நம்ம வெல்கத்துக்கு வந்துட்டீங்கன்னா 2 ரியால் தான் பரோட்டா, 3 பரோட்டா கொடுத்துருவாங்க. அதுக்கு தேவையான சால்னா, சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி இதெல்லாம் கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நமக்கு வந்து டேஸ்ட்டு வந்து இதில் குறையாது. என்ன தான் வந்து நம்ம போய் மற்ற மற்ற ஹோட்டலில் சாப்பிட்டாலும் நம்ம இந்த welcome ஹோட்டலுக்குன்னு உள்ள ஒரு ருசி தனி ருசி. ஆமாம், அது வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணணும், இடம் கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணணும் நம்ம. ஆமாம், அப்படி தான் நம்ம வந்து நம்ம எப்பயும் வழக்கமாக போகிறது தான். நம்ம சரி சரி இன்றைக்கி போய் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இங்கனைக்குள்ள வந்தோம்னா நம்ம நிறைய தமிழ் மக்கள், இதில் என்னென்னா சவுதி சேர்ந்த அரபிகளும் வந்து ஒரு சில பேர் வந்து இங்கே சாப்பிடுவாங்க. அந்த ஒரு டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சி போகும். ஒரு நாள்லாம் நைட் நாங்கள் வந்து சாப்பிடும்போது சவுதி அரேபியா சேர்ந்த சவுதி மக்கள் வந்து ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல. ஆமாம், இந்த அருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வந்து welcome restaurant. கூட்டத்தை பார்த்தீங்களா, எல்லாம் அங்கங்கே வந்து பெஞ்சில் வந்து நம்ம கல்யாண பந்திக்கு பின்னாடி நிற்போம் பார்த்தீங்களா, அந்த கணக்கில் வந்து பின்னாடியே நிற்கணும். ஆமாம், அப்படி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம். ஃபுல்லாக வந்து இந்த ட்ரெஸ்ஸுங்க வெளியில் வந்தீங்கன்னா, கடைக்கு வெளியில் வந்தீங்கன்னா அப்படி இந்த ட்ரெஸ்ஸு, சாமாங்க, குளிர் சொட்ரு, பெனியனு, சட்டை, செருப்பு இதுகெல்லாம் போட்டு விற்பாங்க. நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வந்து இங்கே கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம வாங்கிக்கிறலாம். அதே மாதிரி இந்த மசாலா, பிரியாணி மசாலா ஐட்டங்கள், பவுடர்கள் இதுகெல்லாம் போட்டு விற்பாங்க. ஆமாம், இங்கே அந்த ஹோட்டலில் வந்து நல்லா சாப்பாடு நல்லாயிருக்கும். மத்தியானம் சாப்பாடு நல்லாயிருக்கும், மீன் குழம்பு, பிரியாணி எல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்துருப்பிய சாமாங்க ஃபுல்லாக எல்லாம் பார்த்தீங்களா, காய்கறி, சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம்,
என்ன பார்த்தா
வேற என்ன, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, எல்லா பருப்பும் வச்சு விற்பாங்க இங்கே. அதாவது எப்படின்னா பக்கத்தில் வந்து தமிழ் ஹோட்டலு. அப்போ எல்லாரும் இங்கே தான் வந்து சாப்பிட வரணும். சாப்பிட்டு வர்றவங்க அப்படியே அப்படியே ரோட்டில் வந்து அப்படியே சாமான்களை வாங்கிக்கிட்டு அப்படியே காய்கறியும் பார்த்துருப்பீங்க, காய்கறி, வெங்காயம், தக்காளி, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுப்பாங்க.
ராகத்தா.
வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போனோம்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே அப்படியே லூலுக்குள்ளே போனோம். சரி போய் ஏதாவது சாமான் கீமான் எதுவும் ஆஃபர் போட்டிருக்காங்களா, நமக்கு ரூமுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எதுவும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வண்டியை கொண்டு போய் அப்படியே பார்க் பண்ணிவிட்டு உள்ளே கிளம்புனோம். ஆமாம், இது இந்த வாரத்துக்குள்ள ஆஃபர் வந்து வெங்காயம் போட்டிருந்தாங்க. வெங்காயம் வந்து ஒரு 13 ரூபாய் போட்டிருந்தாங்க, சின்ன வெங்காயம். சரி வெங்காயம் தான் இருக்கிறதுலே விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க இப்போதைக்கு. இப்போ வரத்து இல்லையா இல்லை விலைவாசி ஏறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போய் வெங்காயத்தை பார்க்க போனோம். சீக்கிரம் வாடா, அண்ணனை மாதிரி நங்கு நங்கு நடந்து வாடா, என்னடா. உள்ளே போனால் மோட்டோரோலா ஃபோன் நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது 5G ஃபோனே வந்து ஒரு 400 ரியால் 500 ரியாலுக்குள்ள வந்து 5G phone நல்லா நிறையா மோட்டோரோலா போட்டிருந்தாங்க. அப்புறம் சரி வாப்பே நம்ம போய் சின்ன வெங்காயத்தை வாங்குவோம்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்னா சின்ன வெங்காயமே அந்த செக்ஷனில் வெங்காயமே இல்லை. அதோட சரி என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி மீனை போய் பார்த்தோம். மீன் ஃபுல்லாக எல்லாம் நல்லா வச்சுருந்தாங்க. அப்புறம் சரி வேணாம் நம்ம நாளைக்கு வந்து மீனை வாங்கிடுவோம், இப்போதைக்கு பிரியாணி சமைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, நம்ம இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.